இங்கே வந்து பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறோம் எங்கள் சென்டரில். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் பொங்கல் செலிப்ரேஷன் மட்டும் தான் பார்க்க போகிறீங்க. Just watch it. எல்லாம் கோலம் போட்டுட்ருக்காங்க வாசலில் செலப்ரேஷனுக்கு.
ஏமா பொங்கல் பத்தாதாமாமா, ஜிலேபி எல்லாம் வாங்குறதாமா?
ஒருத்தங்க கடைக்கு போயிருக்காங்க எல்லாம் வாங்கிட்டு வர.
அக்கா நான் போய் மேல போடுறேன்.
இங்கே ஒருத்தங்க இருக்காங்க.
அக்கா பிச்சைக்காரங்க
என்ன நினைச்சீங்க
எப்படிம்மா பொங்க பானை வைப்ப
வச்சுக்கலாம் அக்கா, பத்துச்சுன்னா வச்சுக்கலாம்.
பொங்கலுக்கு?
நான் அப்படிதான் வைப்பேன் அக்கா. நாங்களும் அடுப்பு அடுப்புல தான் செய்வோம் எல்லாத்தையுமே. நாங்களும் கிராமம் தான்,
இப்ப பண்ணு.
மெதுவா மெதுவா
ரொம்ப நல்லா இருக்காது.
போது போது, இருக்கா இருக்கா பத்து டூ
பத்த வெய்ய சட்டி வெய்ய சட்டி வச்சுட்டு தானே கல்பூர் வைக்கணும். அதை வைக்காம அங்க வச்சுக்குது.
இருக்கா?
எரிட்டு முதல்ல தண்ணி ஊற்றுங்க.
வெய்யும் ஏதோ நீ பொங்கல் வைக்காதவள புதுசா யோசிக்கிறேன்.
மண்ணு இருக்கு. கரெக்டா இருக்கா?
ஒரு நாளைக்கு இப்படித்தான் வைப்பீங்க. அப்புறம் பொங்கல் வைக்காதவள நீ புதுசா வைக்கிறியா?
கரெக்டா இருக்கா? கரெக்டா இருக்கா?
ட்ரையல் ட்ரையல்க்கா.
கரெக்டா இருக்கு. தண்ணி ஊத்துங்க, தண்ணி ஊத்து, குடுங்க, தண்ணி எடுத்து ஊத்துங்க.
எங்களை விட சீனியர் இருக்கும்போது எனக்கு என்ன பயம்? கொண்டாங்க தண்ணி வேணுப்பா, எடுத்துட்டு வாங்க.
இப்போ திருஷா போய் எடுத்துட்டு வா.
எங்க இருக்கு தண்ணி?
குடுங்க, அதுலயே அதுலயே வந்து குடிச்சிட்டு வரேன்.
எங்க இருக்கு தண்ணி?
ஏ கேன் தண்ணி இருசாமி இருசாமி, குண்டா எடுத்துட்டு வரேன்.
அரிசி கழுவி கூடாது, அலாசி அலாசி தான் ஊத்தணும்.
ம்
குடுங்க, குண்டா குடுங்க, குடிச்சிட்டு வரேன்.
ஐயோ என்னை எடுக்காதீங்க.
மேம் எங்களால போட்டுறாதீங்க யூடியூப்ல.
இது என்ன, இதெல்லாம் ஒரு மெமரி, அவ்வளோதான். ம்
ஆனா ஒரு சிலர் வீட்ல அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
ஆமாம்.
அது ஒரு டைமுக்கு நாலு டைம் பண்ணும்போது தான் மெமரியே தோணுங்க. பதினஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அது இருக்கு.
முக்கால் பஸ்ஸுக்கு போனாரு வீட்டுக்கு.
கரெக்டா இருக்குமா? ஒரே ஒரு தலைவாழை இலை, மத்தெல்லாம் துண்டு இலை.
போயிட்டு நைட்டு ஏழே முக்காலுக்கு எனக்கு அங்க கூப்பிட்டாரு.
இல்ல துண்டு இலை.
இந்தா விறகு வைக்கா. என்னக்கா அந்த அந்த சைடு
இல்லாமான்னு கேக்குறீங்க. ஆரம்பிச்சா தானே வருவாங்க.
தை போட பா தை போய் பவனி டாப்பா வருவா.
அவங்க அக்கா பேலன்ஸ்ல இருக்கா? தப்பு. ஆடி போய் ஆடி வந்தா ஆவணி பிறக்கிறது அப்படியே டாப்ல வருவாங்கிற மாதிரி.
ஆடி வந்து
ஆடி முடிஞ்சு ஆடி முடிஞ்சு ஆவணி வந்து ஆகணும்.
அந்த சுள்ளல் சின்ன சின்னதா குச்சி இருக்கு பாரு, அதை வச்சு டக்குன்னு பொங்கல்.
இந்த மாதிரி இருக்கு.
ஏ அணைஞ்சிருச்சுப்பா.
சேலரி எவ்வளோ இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரா?
இல்ல எரியுது. சொன்ன கேட்கவே மாட்டேன்.
எங்க கூட்டிட்டு போறா?
பாத்து எரிஞ்சு
போட்டோ போட்டோ எடுக்க போறாங்களா?
ஏய்
என்ற வேலையே ஏய் கம்முன்னு இருங்கப்பா, சின்ன புள்ள அழகா எடுக்கட்டும்.
சின்ன புள்ள
இதெல்லாம் பொறுமை வேணும். இது
இத போகுது.
இந்த மட்டும் இருக்கும்.
பொங்கல் பானை இப்போ பொங்க வர போகிறது. ஐயோ.
இங்கே சில பேர் ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன கௌசி, ஃபோட்டோ ஷூட் சூப்பரா? கௌசி, ஃபோட்டோ ஷூட்லாம் பலமாக போயிட்டுருக்கு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கிடுச்சு பொங்கல். எல்லாம் கும்மி அடிங்க.
மேம்
மேல இருக்கிற அந்த கரண்டில எடுத்துடலாம், கருப்பா இருக்கிறத.
இந்தாம்மா
இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல
கரண்டி எடுங்க சார். கையில கையில போடு.
அட போடுங்க அரிசி முதல்ல யாராவது.
மேம் வாங்க.
மேம், நீங்க தானே கொடுத்தீங்க.
சூப்பர்.
சூப்பர், போடுங்க.
மேம், நான் வேற அழகா எடுத்தீங்க மேம்.
அடடடட.
என்னங்க மேம், நீங்க தானே வீடியோ எடுத்துட்டு இருந்தீங்க.
இங்கம்மா ஆனா இல்லைன்னு பார்க்கணும்லம்மா நீ. நான் உன்கிட்ட ஃபோன் தானம்மா கொடுத்தேன்.
கொடுத்தானா ஆன் பண்ணிட்டு தான் கொடுத்தனா.
நான் ஆஃப் பண்ணிட்டு வந்து கொடுத்தேன்.
நான் ஆனா தான் சொன்னேன்.
சரி சரி, விடுங்க விடுங்க.
என்னங்க மேம், போங்க மேம்.
நான் தான் ஃபர்ஸ்ட்.
மேம், நான் வேற உங்களை அழகா அப்படி போய்
சரி, இன்னொரு வாட்டி போட்டுருங்க, போடாதவங்களா.
போடுங்க, நீங்க போய் எடுங்க. நான் அப்படி அழகா எடுத்தேங்க மேம், உங்களுக்கு ஜூம் பண்ணி எடுத்தேன்.
இது
கல்பாம்பத்தை எடுத்து
இல்லக்கா, சாமிக்கு வைக்கல.
இது தண்ணியோட போடாதீங்கப்பா.
பாரதப்பட்டை
இப்போ போடுக்கா. லைவா சமயா?
லைவ்தான். காத்து வீசுது.
ம் கல்பூர் ரெண்டு வச்சு பத்தோணும்.
காவிய போட்டு போட்டுக்கா.
கல்பூர் பொடிச்சுடு.
கௌரி போ
அதெல்லாம் ஒண்ணும் இல்லவா?
எரியுது எரியுது, இந்த பக்கம் எரியுது.
போ போ.
போ தண்ணி இற.
போடுமா.
அட தண்ணி இறச்சிட்டு கல்பூர் கொஞ்சம் பொடிச்சு விட்டு பத்தவை.
கற்பூரம் இல்ல.
அப்புறம் என்ன ஓ இது சருகு ஓலை ஓலை ரெண்டு வச்சு தீப்பெட்டி வச்சு பருத்து.
தீப்பெட்டி இல்லையா? தீப்பெட்டி பத்து வருஷத்து எத்தனை வரும்?
அப்படியெல்லாம் பருத்துனீங்கன்னா தீப்பெட்டி இருந்தாலும் பத்தாது. ஓலை மாதிரி ஒன்றும் இல்லை.
ஒரு பேப்பர் இருந்தா கூட போதும்.
பேப்பரு
ஏய் உள்ள நோட்டு இருக்குது, எடுத்து வாங்கப்பா. வீட்டுல வேலை செய்யாம ஒண்ணும் செய்யாம இங்க வந்து என்ன கும்மி அடிச்சுட்டு
அப்படித்தான்.
என்னையவா? என்னையெல்லாம்
ஆ
நியூஸ் பேப்பர் இருக்கு பாருங்க, நியூஸ் பேப்பர்
இல்லை அப்படிதான் வீட்டில் அடிக்கிற கும்மியெல்லாம் பத்தல, நீ வெளியே வாய்த்தாளுக்கு கும்மி அடிக்கிறது
பத்தல.
பத்திச்சு பத்திச்சு.
இல்லையா?
இந்த வீடு என்ன பொங்கல் அன்னைக்கு போட்டலாமா இல்லை நாளைக்கு போட்டுமா?
மேம் நாளைக்கு போட்டு நம்ம இங்க கொண்டாடணும்.
ம்.
நாளைக்கு போடுங்க மேம். இன்னி இன்னைக்கு போட்டு அந்த வந்து டீமானெல்லாம் பார்த்துக்கோங்க.
இது எரிட்டு
இல்லக்கா, மறுக்கா ரெண்டு தீக்குச்சி போடுக்கா.
போட. அரிசி பூரா போட்டால் தான் தண்ணி பார்த்து அரைக்க முடியும். இறக்கணும் தண்ணி.
கௌரிக்கா போட்டீங்களா?
சின்ன குச்சி இருக்குல்ல, அது போடு.
தண்ணியை சிந்திட்டு போடுங்க, இல்லைன்னா கொட்டிட்டு. சும்மா அப்படியே போடுங்க.
ஏ தண்ணி இறைக்காதம்மா, இங்க பூரா கீழே மேல சிந்திட்டு நான் போடுற போடலையே.
ஐயோ மழை வேற வந்துட மாட்டாக்குதே. இந்தா போடுங்க.
டா டா
இந்த நம்ம பாட்டே பாட வேண்டாம், அங்கேயே பாடுது விடுங்க.
தண்ணி கொஞ்சம் ஒரு ஆடணும், பாடணும், கொண்டாடணும்.
உள்ள போய் ஆடிக்கல, இங்க வேண்டாம்,
ஏ பாத்திரத்து தாங்க ஆடுறது அடுப்புக்கா.
ஆ ஆ
ஏ ஆடுப்பா சாம், ஆடு.
கிருஷ்ணாக்கு பிரச்சனை இல்லை. ஆடணும், பாடணும், கொண்டாடணும்.
மகா ஆடுங்க.
அம்மா வீட்டோட இருந்துக்கணும்.
அது அங்கேயே போயிரு, அம்மா வீட்டோட முடிஞ்சுது.
அம்மா வீட்டோடயே இருந்துக்கணும். இல்ல இப்போ போனாலும் அம்மா வீட்டுல பண்ணிடணும்.
போட்டிருக்கலாமே. வேக வேக என்ன என்னோட மேல வந்திருக்கா, திங்கிறதுக்கு இடைஞ்சலா இருக்கு.
நீங்க வாங்க,
பூதாவே
நான்லாம் ஆடினது இல்ல.
ரேவதிக்கா போன் வந்துங்க.
குடு. ஏ சரணி ஆடுவா அப்படி.
அப்படித்தான்.
நான் மாதிரி பாட்டு குடுக்க எங்க ஒரு பேப்பர்.
ஆடுங்க நல்லா.
முதல்ல வந்து சாவுவாங்க இந்த ஏரியாக்காரங்க. இந்த ஏரியா
வாங்க, இப்படி நின்னுக்கலாம்.
முதல்ல இத அந்த மாட்டுக்கார
மேம் இதுலயும் போட்டுருக்காதீங்களே.
ஏ சூப்பர் பாட்டுப்பா.
நீ அப்படியே நில்லு.
நானே கண்ணு பொத்தி பொத்தி
அம்மன் டான்ஸ் ஆடுறாங்க உங்க இதுல.
அம்மன் தான் மொழி.
செட் ஆகுதுல்ல, டெய்லி அதான்.
நைட்ல எல்லாம் ஒரு மாதிரி அதான் அதான்.
யூகேஜி படிக்கிறா. உங்களுக்குக்கா?
அக்கா, ஸ்ரீ- ஸ்ரீராமுக்கு கேர்ள் ஃப்ரெண்டுக்கா யாழ் இதுலையான்னு சொல்லுவான்ல,
இல்ல பஸ் தான்க்கா.
ஆ?
யாழ் இதழியான்னு ஸ்ரீராமு பேர் சொல்லுவான்ல, அவங்க அம்மாதான்.
யாரு? ஆ ஆ யா யார் இது யார் இது அப்படின்னு அவங்க அம்மா உனக்கு நல்லா வராது அந்த பேர் வாயில.
அதான் அவங்க அம்மாதான்.
அக்கா தமிழ் பேர் தான் யாழ் இதழ்யாங்கக்கா.
எப்படி விஷ்ணுக்கு எப்படி தர்ஷினி, அதே மாதிரிதான் ஸ்ரீராம்.
ஸ்ரீராமுக்கு வராது. நூடுல்ஸ் ஆகணும் இவன் ஆகாம.
ஆமா, ஒரு நல்ல வேலை வாங்குவார் மருமகளை. கும்மு கும்மு கும்முவேன்.
எப்படி இப்ப வருதா வாயில?
எனக்கு பிடிச்ச பாட்டு கேளு.
திரும்பவே மாட்டேங்குது.
ஏ திரும்ப.
ஏய் பாரு.
நானெல்லாம் அப்படி பண்ணி போட்டா வாங்கிக்கிறது இல்லை. நான் பாட்டு பண்ணிக்குவேன்.
ஹாய்.
வயசாக வரைக்கும் பண்ணிக்க வேண்டியது இல்லைன்னா கிளம்ப வேண்டியது. எங்க வேலையை நாங்க பாத்துக்கிறோம்.
கழுவி தரக்கு நீங்க இருக்கிறீங்கல்ல.
நீ அதுக்கு அந்த பாத்திரத்திலே வெய்ய, நான் கழுவி தரேன் சில்வர் பாத்திரத்துல.
பொங்கல் பாத்திரம் கௌரி. இல்லக்கா, நான் நான் பண்ணிக்கிறேன்.
அப்படியே குடிச்சாலும்
இது எங்க மாமியார் தான். ஓ ஏக்கா வம்பு
தள்ளி போடுங்க, கம்முன்னு இருங்க கொஞ்சம்.
பேப்பர் யாரோ பரவாயில்ல, நேத்தெல்லாம் எடுத்து வச்சு
நல்லா குழச்சு புழிஞ்சு சாதம் எடுத்து கொண்டு கால்
ஏலக்காய் பத்து ரூபா.
போட்டுடலாம். மேலக்காய் கொண்டாக்கா.
ஏலக்காய் கொடுக்கா.
கரண்டி ஒரு கழுவு கழுவி ரொம்ப வாசடிக்கும்.
ஏலக்காய் போட்டாச்சு.
அதை மட்டும் எடுத்து உள்ள போட்டுருங்க.
இந்த அதை நெய்யில வறுத்து முந்திரி இப்படி எடுத்து போட்டா முடிஞ்சுது.
ஏலக்காய் போட்டிங்களா?
இப்போதாங்க மேம் போட்டேன்.
நெக்ஸ்ட்டு
திராட்சை முந்திரிங்க.
முந்திரி திராட்சை.
நெய். நெய்யில் தலை தலைன்னு ஊற்றி வாழலை போட்டு எல்லாம் ஒரு புடி.
இன்னும் நெய் நான் இன்னும் அரை லிட்டர் வாங்கியிருக்கலாம். இன்னும் நல்லா இருக்கு. அரை லிட்டர் வாங்கியிருந்தா நெய்.
யோசிக்கும்.
அஞ்சு கிலோல செஞ்சிருக்கேன்.
ஸ்பூன் இல்ல, என் பேக்ல இருக்கு. ஒரு குச்சி குச்சி ஒன்று எடுக்காவியா?
கோயிலுக்கு கோயிலுக்கு அஞ்சு கிலோல பொங்கல் செய்யணும்.
இல்ல, அதே வந்துரும் ஹீட்டுக்கு.
ஹீட்டுக்கு வந்துருக்கா விடுக்கா.
எங்க அக்கா தான் செய்வாங்க கோயிலுக்கு அந்த மாதிரி.
சரி,
எனக்கு சமைக்க
எனக்கு வீட்டுல செஞ்சு கொண்டு உருகுது பாருங்க. கல்யாணத்துக்கு வந்து நானும்
ஆனா நீங்க உண்மையாலுமே உங்களை பார்த்தா அப்படியே பொண்ணு புள்ள மாதிரியே தெரியும்.
இல்ல உள்ள இருக்கிறது உருகுமா? உருகிறது. இருக்கா கொஞ்சம் வெளிய இழுக்கா, வெளிய இழுக்கா, வெளிய
இதுல போட்ட
இவர் ஃப்ரெண்ட்ஸாவே சொல்லுவாங்க.
இழுக்கா.
த்ரிஷா த்ரிஷாக்கு தெரியுதா?
பையனுக்கு நல்லா அதுதான் கேக்குறாங்க.
அமைதியா இருக்கிறா, எதுவுமே தெரியாதுன்னு. ஆனா இவ அப்படியே ஆப்போசிட்.
ட்ரை பண்ணி பாருங்க.
ஆனா இவங்களும் அதே
சப்போஸ்
ஆ
மாதிரி
கிடைச்சா அம்மாக்கு ஒரு ஆறு
போடு போடு, உள்ள விட்டுறலாம்.
சொன்னாங்க பாத்தியா ஒருத்தங்க ஆளை பார்த்து எடை போடக்கூடாதுன்னு.
போடு
கல்யாணம்
குடுக்கா, கை உள்ள விட்டுறலாம்.
அப்புறம் அதுக்கப்புறம் அது ஏதோ தெரியாம இதா இருந்தா
எங்க அக்காக்கா சொல்லுச்சு, எங்களை பத்தி பெரியமா மூக்குத்து மூக்குத்து. எங்க அக்கா நானெல்லாம் குத்த மாட்டேன், நானெல்லாம் குத்த மாட்டேன்னு இல்ல.
உங்க வீட்டுல சொன்னதெல்லாம் நான் குத்தல. நான் எப்படி எப்படி
வா, பொங்கல் நல்லா சூப்பராக பொங்கிடுச்சு.
ஏ அதுதான் அதுல தொட என்ன
துணியை தொடுமா, மேல தொட.
கிண்டுங்க.
சூடு உருகிரும்
தொட
ஆமா,
உருகிரும்.
கருத்துணி இல்லையா?
சூடுக்கா. கருத்துணி இல்லக்கா, எல்லாம் எடுத்து வந்தா கருத்துணி எடுத்து.
துணி இட்டு வண்டியா சீலையில தொட தலை தெரியாது.
ஏ ஒரு கொண்டாங்க, போஸ்ல கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க.
அடி பிடிச்சிப்பது.
அவங்க வரவே மாட்டாங்க.
அதுவா? ஆ சீலை.
யாரு ஒயிட்டு மகாது
ஆ ஆமா, இந்த கொண்டாங்க.
மழை வருது.
முடிஞ்சுக்கா, அவ்வளவுதான், இறக்கியாச்சு.
தண்ணி புடிச்சிட்டு வா. தண்ணி
தண்ணி எடுத்து வா.
பேப்பர்னு பேப்பர்
மழை வேற வந்துட்டு இருக்கு கைஸ். இன்னைக்கு முடிஞ்சிச்சு. ஆனா
ஏ நல்லா பாக்குறக்கே அழகா
நாங்க வெற்றிகரமா பொங்கல்
பிடிச்சிச்சா?
இருக்குப்பா.
வச்சு முடிச்சிட்டோம்.
அக்கா
மழை வர்றதுக்கும் முடிக்கிறதுக்கும் கரெக்டா இருக்கு.
ஏ உள்ள போய் பேப்பர் வந்துருச்சு.
கறி துணி இல்லையே.
நான்
நான் தேடி வந்து உங்களுக்கு நான் ஸ்வீட் கொடுப்பேன்.
ஏ கருத்துணியை ஏதோ ஒன்று ரெடி பண்ணுங்கப்பா.
இருங்க, அந்த பேப்பர்
ஷாம் எந்திரி ஷாம்,
ஏ செம செம.
என்ன கௌசி?
துணி எடுத்துட்டு வா. துணி எடுத்துட்டு வா, மழை வருது.
எங்க போறீங்க?
இதோ உள்ள இருக்கு.
யாரா இருந்தோ கை கிடைக்கிறதெல்லாம் ஆட்டி போட்டு போயிடலாம்.
இந்த ஓ கேமரா மாட்டி வச்சிருக்கிறோம், நல்லா இதாயிட்டு இருக்குது.
யாரு முடிஞ்ச கறி துணிக்கா?
ஏ ஆறுனா அதான்ப்பா நல்லா இருக்கும்.
மழை வர்றதுக்கும் பொங்கல் இது கெட்டா இருக்குல்ல.
ஆறுனா தான் நல்லா இருக்கும்.
எடுத்துட்டு வான்னு. ஆமா, பேப்பரை கொண்டா.
எல்லா டிஃபன் பாக்ஸே கொண்டு போயிட்டாங்க.
நாங்க போய் விரிச்சு விடுறேன், எடுத்துட்டு
எல்லாம் இன்னைக்கு ஹெவியா
பரவாயில்ல. நம்ம
என்ன மகாலட்சுமி, மழை முடிஞ்சு போச்சு, பொங்கலும் முடிஞ்சு போச்சா?
ஆமாங்க மேம்.
பொங்கல் நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வச்சிருக்கோம் இல்லையா?
பில்டிங் கட்டி நம்ம தான் கட்டி வச்சிருக்கோம்.
பில்டிங்கே நம்ம தான் வச்சிருக்கோமா?
பில்டிங் கட்டி நம்ம தான் ஃபர்ஸ்ட் வச்சிருக்கோம்.
அப்படியா? Very good very good. மழை வந்துடுச்சு, பொங்கலை வச்சுட்டோம், ரெண்டு வேலையும் முடிஞ்சு அதுக்குள்ள இல்லையா?
அந்த விறகு
அடை போயிட்டு பொங்கலை எடுத்துட்டோம். இனி நாங்கள் சாப்பிட்றத காட்டுற வீடு நெக்ஸ்ட் பாக்ஸ் பார்த்துக்கோங்க. நாங்கள் இங்கே நாங்களே பொங்கல் வச்சு நாங்களே சாப்பிட்றோம் ஜாலியாக. எல்லாருக்கும் பொங்கல், அது போக லஞ்சு வந்து வெஜ் பிரியாணி. போதுமா போதுமா, எல்லாருக்கும் போடுங்க. அப்புறமா வேணா வாங்கிக்கலாம். ஜாலியாக பரிமாறி ஜாலியாக சாப்பிட்றோம்.
பால் பொங்கல்.
பால் பொங்கல் அங்கே போகிறாங்க அந்த இலைக்கு.
இருங்க, சொட்டுது கீழே சொட்டுனா வட வட.
இதானே தலையில போட்டுருவாங்களா?
Thank you.
அச்சோ நான்.